ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சமயபுரம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. இறங்கி வந்து நடந்து போயிட்டுருக்கோம்.
இப்படிதான் வரும்.
சமயபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து கொஞ்சம் ஒரு மைல் தூரத்துக்கு போகணும்.
தண்ணி.
அந்த பாலத்து வழியாக தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
இதுதான் போகிற பாதை.
ம்.
இதுதான் சமயபுரம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
ம்.
போகிற வழியிலேயே சரி பசிக்கவும் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தள்ளு வண்டி தான் கையேந்தி பவனில் சாப்பிட்றோம்.
நான் காமிக்கலடா.
இங்கே வந்து சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து கையேந்தி பவனில் சாப்பிட்றதா அப்படின்னு நினப்பாங்க. இங்கே வந்து ஹைஜீனிக்காக தான் இருக்கும். எல்லாமே ஃபுட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும். பூரியும் இட்லியும் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் பூரி பாப்பாவும் தம்பியும் பூரி வாங்கிக்கிட்டாங்க.
சாப்பிட்டியா பாப்பா?
நானும் அம்மா வந்து இட்லி வாங்கிக்கிட்டோம். இட்லி அந்த சட்னி வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். தேங்காய் சட்னியும் சரி, தக்காளி சட்னியும் சரி, அவ்வளோ அருமையாக இருக்கும். சாம்பார் அதுக்கு மேலே இருக்கும், சொல்லவே தேவையில்ல.
என்னது?
4 இட்லி ஒரு வடை 30 ரூபா அப்படின்னாங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருக்கோம். சமயபுரம் கோயிலுக்கும் பின்புறம் நாங்கள் வந்திருக்கோம். எவ்வளோ கார் நிற்கிதுன்னு பாருங்கள். Car parking, car, bus, van எது இருந்தாலும் வண்டி எல்லாமே நிப்பாட்டுறதுக்கு தனியாக இடம் இருக்குது. நல்ல பெரிய கோயில். அதெல்லாம் வந்து கடந்து வந்தாச்சு, உள்ளுக்கு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால கும்பல் ரொம்ப பயங்கரமாக இருந்தது, எக்கச்சக்கமாக இருந்தது. வெளியில் அந்த என்ட்ரன்ஸில் நின்று நம்ம வர்றதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும். முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் ஸ்ட்ரைட்டாக விட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்கு போகும்போது லைன் நிறையா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கும்பல் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப லைன் பின்னாடியிலேருந்தே வந்துட்டுருக்கோம். அப்படியே ஒரு வழியாக வந்துட்டுருக்கோம். பாருங்கள், மாலை போட்டு வர்றவங்களும் வந்துருக்குறாங்க. எடுக்க முடியல, அதிகமாக வந்து எடுக்க முடியல. கும்பல் இருந்ததுனால நம்ம பின்னாடி நிற்கிறோமா, எடுக்க முடியல. முன்னாடி வந்தவங்க மட்டும் அப்படியே கொஞ்சம் எடுத்திருந்தோம். எல்லாம் மொட்டை போட்டிருக்கவங்க, சாமிக்கு வேண்டிகிட்டு இருக்கிறவங்க எல்லாமே நடந்து நடைப்பயணமாக நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் வந்து எப்போதுமே மாதம் மாதம் நாங்கள் போயிடுவோம், அம்மனை பார்க்க போயிடுவோம். மாதம் மாதம் போயிடுவோம். எப்படியோ நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச நாள் போயிடுவோம். சண்டே அப்படின்றதுனால குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் லீவாக இருக்கிறதுனால சண்டே நாங்கள் போயிடுவோம். போயிட்டு சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே வெளியில் வந்துட்டு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயில்கிட்ட தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். உள்ளுக்கே வந்து பிள்ளையார் கோயில் இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து அந்த பிள்ளையார் கோயில்கிட்ட உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அங்கே சாப்பாடு வைக்கிறதுல புளியோதரை கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து கோயில்லையே அன்னதானம் வந்து போடுறாங்கன்னு சரி இன்னைக்கு நம்ம கோயில் சாதம் எப்படியாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். கோயில் சாதத்தை சாப்பிட்டாச்சு. இதுதான் வந்து பின்னாடி பேக் சைடு சாமி. இப்போ என்ட்ரன்ஸ் முன்னாடி நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, அந்த இடம். நாங்கள் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இதை வந்து நான் ஷூட் பண்ணேன். இது வந்து கோயிலோட முன் பக்கம் போயிட்டு தான் ஒரு பக்கம் போகணும், ஒரு பக்கம் வெளியில் அவுட் ஆகணும். பாருங்கள், வெளியில் நாங்கள் வந்துட்டுருக்கோம். வெளியில் வந்து இது ஒரு என்ட்ரன்ஸு.
மகமாயி கோயிலுக்கு இது ஒரு என்ட்ரன்ஸ். முன்னாடி வந்து இந்த வழியாக தான் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக, அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த வழியாக தான் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நிறைய கும்பல் இருக்கிறதுனால சுற்றி சுற்றி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. செப்பலெல்லாம் வெளியில் கழட்டி போட்டதுனால செப்பலை தேடி பாப்பா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ளுக்கு நாங்கள் வெளியிலேயே போட்டு வந்தோம்னா திரும்ப வந்து ஒரு சுற்று சுற்றி ஆகணும்னு சொல்லிட்டு இந்தாண்ட பக்கம் வந்து வெளியில் நாங்கள் போட்டுடுவோம். அவ்வளோதான் இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு போன வீடியோ. உங்களுக்கு இது பிடிச்சி.